ரஃபாவில் குண்டுமழை பொழிந்து அப்பாவி மக்களை கொன்று குவித்த இஸ்ரேல் அரசை கண்டித்து தொண்டியில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தினர் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பாலஸ்தீன தெற்கு எல்லை பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கேந்திரமாக அறிவிக்கப்பட்ட ரஃபா பகுதியில் கூடாரங்களில் இரவில் உறங்கிக் கொண்டிருந்த குழந்தைகள் உட்பட அப்பாவி மக்கள் மீது குண்டுமழை பொழிந்த இஸ்ரேல் அரசை கண்டித்து ராமநாதபுரம் மாவட்டம் thiruvadanai taluka Thondi பாவோடி மைதானத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தொடர்ந்து இனப்படுகொலையில் ஈடுபடும் இஸ்ரேலுடனான தூதரக உறவை இந்தியா உடனடியாக துண்டித்துக் கொள்ள வேண்டும் என்றும், இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு போர் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என பல்வேறு கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில செயலாளர் செங்கோட்டை பைசல், மாவட்ட தலைவர் ரஹ்மான் அலி உள்பட மாவட்ட நகர நிர்வாகிகள், ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், பொதுமக்கள் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
வேடிக்கை பார்க்கிறதே உலகமெல்லாம்.
நாடிழந்து வீடிழந்து
நாடிழந்து வீடிழந்து
நடுத்தெருவில் குடிகொண்டு
நடுத்தெருவில் குடிகொண்டு கொடுத்த பாலஸ்தீனே
அனாதை அடக்க துடிக்கும் அரக்கனே,
அடக்க துடிக்கும் அரக்கனே,
அழிக்க துடிக்கும் அரக்கனே,
அழிக்க துடிக்கும் அரக்கனே, குண்டுக்கு இரையாக ஆக்குகிறான்,
இஸ்லாக்குகிறான், குண்டுக்கு இரையாக ஆக்குகின்றான்.
குண்டுக்கு இரையாக ஆக்குகின்றான்.
உலக அமைதியை நிலைநாட்ட
உலக அமைதியை நிலைநாட்ட துடிக்க சாகிறது,
இதயமெல்லாம் நொறுங்கி போகிறது,
இதயமெல்லாம் நொறுங்கி போகிறது.
கண்களில் இரக்கமில்லையா, இரக்கமில்லையா? உலக நாடுகளே இரக்கமில்லையா? உலக நாடுகளே இரக்கம். மனித நேயம் துளியும் இன்றி
மனிதநேயம் துளியும் என்று
மக்களை எல்லாம் கொன்று குவிக்கிறானே,
மக்களை எல்லாம் கொண்டு குவிக்கிறார்.
கொஞ்சம் கூட இரக்கம் இல்லையா?
கொஞ்சம் கூட இரக்கம் இல்லையா?
ஐநா சபையே, ஐநா சபையே,
ஐநா சபையே, ஐநா சபையே,
அடி வருடும் ஐநா சபையே ஆக்குகிறான்,
குண்டுக்கு இரையாக ஆக்குகிறான்,
குண்டுக்கு இரையாக ஆக்குகின்றான்.
குண்டுக்கு இரையாக ஆக்குகின்றான்.
உலக அமைதியை நிலைநாட்ட.
உலக அமைதியை நிலை.